லால் சலாம் படம் பாத்தீங்களா?
ரஜினி சாரை பொறுத்தவரை வந்து பார்த்தீங்கன்னா, ரஜினி சார் வந்து மகர ராசி திருவோண நட்சத்திரம். அவர் வந்து பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க தன்னை ஒரு இந்துவாதியாக எப்போ பாரு காட்டிக்கிறார். அவருடைய படங்களுடைய பேர்கள்லாம் எப்படி இருக்கும் சொல்லுங்க? அண்ணாமலை, படையப்பா, அருணாச்சலம், லிங்கா, சின்முத்திரை வச்சுட்டு தான் உட்காந்துருப்பார். ருத்ராட்சம் இந்த விரல்ல ருத்ராட்சம் மோதிரம் போட்டிருப்பார். நான் வந்து ஆன்மீக அரசியல் கொண்டு வரேன். ஆன்மீக அரசியல் வந்து பார்த்தீங்கன்னா முஸ்லீமுடைய பிறை போட்டு ஒரு சின்னம் வெளியிட்டாரா? இந்து சாமியார்கள்ட்ட காலில் விழுறது, அதே மாதிரி வந்து bjp ஆட்களோட நிறைய போறது, இப்படி போயிட்டு அதுக்கப்புறம் ராமர் கோயிலுக்கு போறாரு. ராமர் கோயிலுக்கு போனதால தானே இவர் சங்கின்னு சொன்னாங்க. போகாம இருக்கும்போது சங்கின்னு சொன்னாங்களா? இமயமலைக்கு போய் இறைவனை தேடி நாளைக்கு போய் டெல்லியில இருக்க ஜும்மா மசூதியில போய் தொழுகை பண்ண போறீங்களா? இல்ல நாகூர்ல இருக்க தர்காவில போய் பிரே பண்ண போறீங்களா? பரவாயில்ல, மத நல்லிணக்கத்துக்காக ஒரு படத்தை எடுத்து தலைவர் விட்டுருக்காரு, அது வந்து எங்களுக்கு ரொம்ப பெருமையா இருக்குன்னு சொல்றாங்க. இதே ஜமாத்துக்கு நாளைக்கு பணம் கொடுப்பாரா? விஜய் இடம் விஜய்க்கு தான், ரஜினி இடம் ரஜினிக்கு தான். ஏன் நான் ஒரு நல்ல நடிகன், பெரிய ஆளு, ஆனா என்ன மிஞ்சி போறான்னு போக்குச்சு, ஆமா ஏன் சொன்னு விட்டுட்டு போயேன். விஜயகாந்துக்கு இவ்வளவு பெரிய கூட்டம் வந்ததுல எத்தனை கோயிலுக்கு அவர் போனாரு சொல்லுங்க? யார் யாருக்கும் உதவி பண்ணாரு, அதனால இவ்வளவு கூட்டம் வந்துச்சு. அதே மாதிரி இருக்கு. இங்க வந்து எல்லாருமே நம்ம வந்து உருட்டு கட்டை எடுத்துட்டு முஸ்லீம் இந்து எல்லாம் அடிச்சிட்டு இருக்கோமா? அதை நீங்க சரி பண்றாங்களா?
சோ ரஜினி தமிழ் மக்களுக்கு எதுவும் செய்யலன்றதுதான் உங்க ஆதகம்.
தமிழ் மக்களுக்கு என்ன செஞ்சார் சொல்லுங்க? ஒண்ணு செய்யலங்க, செய்யவும் மாட்டாரு.
அப்போ சங்கின்ற அந்த ஸ்டேட்மெண்ட்னாலதான் படம் ஓடி இருக்குன்னு சொல்றீங்க.
ஆமா, தலைவர் தலைவர் கத்துறமே, எங்களுக்கு என்ன பண்றீங்க?
சோ அப்பவுமே விமர்சனங்கள் எழுந்துச்சு, அவர் படத்தை ஓட வைக்கிறதுக்காக தான் விஜய்ன்ற பேரையே உபயோகப்படுத்துறாரு எழுந்தது.
அதுதாங்க உண்மை. அதை தான் நான் இப்ப திருப்பி திருப்பி சொல்றேன். ஃபர்ஸ்ட் மனுஷனை நேசிக்க கத்துக்கோங்க, அப்புறம் கடவுளை நேசிக்கலாம் நீங்க.
விசில் நேயர்களுக்கு வணக்கம். நான் ஐஸ்வர்யா சுகுமாரன். இன்றைய நேர்காணல்ல நம்ம கூட வாழ்வியல் ஜோதிடர் சீதா சுரேஷ் அவர்கள் இணைஞ்சிருக்கிறாரு. சார் வணக்கம் சார்.
வணக்கம்மா.
சார், ரீசெண்டா லால் சலாம் ஆடியோ லான்ச்ல வந்து aishwarya rajinikanth அவங்களுடைய அப்பாவை, அதாவது நடிகர் rajinikanth வந்து சங்கி இல்லை அப்படின்ற ஒரு ஸ்டேட்மெண்ட் வந்து சொல்லியிருந்தாங்க. அந்த ஸ்டேட்மெண்ட் வந்து நிறைய கான்ட்ரவர்சியை கலப்புச்சு. நிறைய பேர் அதுக்கு வந்து விமர்சனங்களை தெரிவிச்சிருந்தாங்க. இல்லை இல்லை அவர் சங்கி தான் அப்படின்னு ஒரு கூட்டமும், இன்னொரு கூட்டம் வந்து இல்லை அவர் சங்கி கிடையாது அப்படின்ற மாதிரி மாத்தி மாத்தி சொல்லியிருந்தாங்க. ஸோ உங்களுடைய ஸ்டாண்ட் என்னது சார்? அண்ட் லால் சலாம் படமும் நிறைய இப்போ கிரிட்டிக்ஸ் மூலம் நிறைய கிரிட்டிக்ஸ் வந்துட்டு இருக்கு. ஸோ உங்களுடைய ஸ்டாண்ட் என்னது? லால் சலாம் படம் பார்த்தீங்களா?
அதாவது ரஜினி சாரை பொறுத்தவரை வந்து பார்த்தீங்கன்னா, ரஜினி சார் வந்து மகர ராசி திருவோண நட்சத்திரம். அவர் வந்து பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க தன்னை ஒரு இந்துவாதியாக எப்போ பாரு காட்டிக்கிறார். அவருடைய படங்களுடைய பேர்கள்லாம் எப்படி இருக்கும் சொல்லுங்க? அண்ணாமலை, படையப்பா, அருணாச்சலம், லிங்கா, புரியுதுங்களா? இந்த மாதிரி படங்கள் தான் இருக்கும். முஸ்லீம் படங்கள் என்ன நடிச்சார்? பாட்ஷா நடிச்சார், இப்போ லால் சலாம் நடிச்சிருக்கார். அதே மாதிரி வந்து அதிகமாக வந்து பார்த்தீங்கன்னா இப்போ உட்காந்துருக்கிற இடத்துல கூட ஒரு சின்முத்திரை, இதுக்கு பேர் சின்முத்திரைன்னு சொல்றது. சின்முத்திரை வச்சுட்டு தான் உட்காந்துருப்பார். ருத்ராட்சம் இந்த விரல்ல ருத்ராட்சம் மோதிரம் போட்டிருப்பார். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பாபாஜி கும்பிடுறார். பாபாஜி முருகனை குருவாக ஏற்றுக்கொண்ட மகான், அந்த பாபாஜி கும்பிடுறார். அதுக்கு முன்னாடி ராகவேந்திரர் கும்பிட்டார்.
அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ராகவேந்திரர் படத்துக்கு முன்னாடி வந்து ராகவேந்திரர் கும்பிட்டாரு. அதுக்கப்புறம் வந்து இப்போ பாபாஜி கும்பிடுறாரு. இது எல்லாமே இந்து கடவுள்களை சார்ந்தே அமைகிறது. அதனால இவருடைய நண்பர்களும் இந்துவாக இருந்தார்கள். அதை சார்ந்து இவர் இந்துத்துவாவில் நிறைய உள்ள போறாரு. அப்படி உள்ள போகும்போது வந்து இவர் என்ன பண்றாரு, ராமர் கோயிலுக்கு போறாரு. ராமர் கோயிலுக்கு போனதால் தானே இவரை சங்கின்னு சொன்னாங்க. போகாம இருக்கிற ரோட்ல கூப்பிட்டு இருக்கிறவங்கள சங்கின்னு சொல்லிட்டாங்களா? ராமர் கோயிலுக்கு போனார். தன்னை ஒரு இந்து மதவாதியாக, தன்னை ஒரு இந்து அடையாளமாக அரசியல் கட்சி ஆரம்பிக்கும் போது என்ன சொன்னாரு? நான் வந்து ஆன்மீக அரசியல் கொண்டு வரேன். ஆன்மீக அரசியல் வந்து பார்த்தீங்கன்னா முஸ்லீமுடைய பிறை போட்டு இவர் சின்னம் வெளியிட்டாரா? ருத்ராட்சம் போடுற மாதிரி தான் படத்துல கூட வந்து பார்த்தீங்கன்னா ருத்ராட்சம் மாலை போட்டுக்குவார், ருத்ராட்சம் ஒன்று போட்டுக்குவார். இப்படி எல்லாமே தன்னை இந்துவாதியாக காட்டிக்கும் போது அவர் அப்புறம் இந்துவாதியாக காட்டிக்கிட்டு அந்த இந்து நண்பர்கள் எல்லாம் இந்து யாருக்கிட்ட இருந்தாலும் வந்து அவங்க இந்து சாமியார்கள்ட்ட காலில் விழுறது, அதே மாதிரி வந்து bjp ஆட்களோட நிறையா போகிறது, இப்படி போயிட்டு அதுக்கு மாதிரி ராமர் கோயிலுக்கு போறாரு. ராமர் கோயிலுக்கு போனதால தானே இவர் சங்கின்னு சொன்னாங்க. போகாம இருக்கும்போது சங்கின்னு சொன்னாங்களா? இல்லை. அப்ப நான் என்ன சொல்றேன்னா, நிழலிலும் நிஜத்திலும் உண்மையாக இருங்கள். ஆமாப்பா போனப்பா, நான் ஒரு இந்துவாதி, அதனால எனக்கு இந்து மதம் பிடிச்சிருக்கா, நான் எல்லா மதத்துக்கும் பொதுவான அப்படின்னு ஒத்துக்குவாங்க. பிரச்சனையே முடிஞ்சு போச்சு.
இல்ல, ஐஸ்வர்யா ரஜினிகாந்தும் அதுதான் சொல்றாங்க. அவங்க தரப்புல என்ன சொல்றாங்கன்னா, அவர் வந்து சமத்துவத்தை தான் நம்புறவரு, அவர் மதங்களுக்கெல்லாம் அப்பாற்பட்டவரு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க.
இப்ப மதங்களுக்கெல்லாம் அப்பாற்பட்டவர் தான், ஆனா தன்னை மதவாதி தானே காட்டிக்கிறாரு. நீங்க மதங்களுக்கு அப்பாற்பட்டவர்னா பொதுவா இருந்துட்டா பிரச்சனையே இல்லை. சிலுவை போட்டுட்டு நீங்க வந்து பாத்தீங்கன்னா பிறையும் போட்டுக்கிட்டு மொத்தமா இருந்துட்டா பிரச்சனையே இல்லை. ஆனா நீங்க என்ன பண்றீங்க, ஒரு இந்துத்துவத்தை காட்டிக்கிறீங்க, அதுக்கு தகுந்த மாதிரி நட்பு வளர்த்துக்கிறீங்க, அதுக்கு தகுந்த மாதிரி போறீங்க. ஒண்ணு இல்லை, இப்ப லால் சலாம் படம், அது பொதுவாக நல்ல கருத்துக்களை சொல்லியிருக்கீங்க. சில நிறைய குழப்பமான திரைக்கதைகள் இருந்தாலும் கருத்துக்கள் நல்லபடியாக சொல்லியிருக்கீங்க. இங்க வந்து பாத்தீங்கன்னா எங்க இங்க தென்னிந்தியாவில் எங்க உங்களுக்கு இந்து முஸ்லீம் மத கலவரங்கள் அதிகமா இருக்கு? வட இந்தியாவில் இருந்துச்சு. பாபர் மசீது 1992 இடிச்சாங்க, அதை சார்ந்து மத கலவரங்கள் வந்துச்சு. ஓகே. அப்ப 1995 பம்பாய் படம் வந்துச்சு. பம்பாய் படம் வரும்போது அந்த மத கலவரத்தை அடிப்படையாக வைத்து பம்பாய் படம் எடுத்தாங்க. அதுக்கு வந்து பாத்தீங்கன்னா மணிரத்னம் சார் வீட்டுக்கெல்லாம் வந்து பிரச்சனை கொடுத்தாங்க. அந்த படத்துல என்ன சொல்லியிருப்பாங்க பம்பாய் படத்துல? சரி, ரெண்டு மதம் அடிச்சுக்கிட்டீங்க, ரெண்டு மதத்துலையும் சேர்ந்து ஒரு கல்யாணம் பண்ணாங்க, ஒரு லவர் கல்யாணம் பண்ணிட்டாங்க, அந்த பிள்ளைங்களை எந்த மதம்னு சொல்லுவீங்க, அப்ப மதங்களை ஏன் அப்படி பாக்குறீங்கன்ற மாதிரி அந்த படத்தை முடிச்சிருப்பாங்க. அப்படி ஒரு படம் முடிச்சதுக்கே அவ்வளவு பிரச்சனை வந்துச்சு. ஆனா நீங்க எப்ப பாரு உங்களை இந்துவாதியாக காட்டிக்கிறீங்க, அதே சமயத்துல வந்து பாத்தீங்கன்னா அதை சொல்லக்கூடாதுன்றீங்க. நீங்க போனதால தானே சொன்னாங்க, போகாம சொன்னாங்களா? ஒண்ணு. ரெண்டாவது, இன்னைக்கு படம் வந்துருச்சு, எல்லாம் விமர்சனப்பட்டாங்க, எல்லாம் ஓகேப்பா ஓகே. நாளைக்கு இந்த படம் முடிஞ்சிரும். படம் முடிஞ்ச உடனே நீங்க என்ன பண்ணுவீங்க? படம் முடிஞ்சோடனே பணத்தெல்லாம் மூட்டை கட்டி வச்சுட்டு படம் செம்ம சக்சஸ் சங்கின்னு சொல்லிட்டாங்க, நாங்க சங்கி இல்லை, அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு படத்தை எடுத்துட்டோம், படம் சூப்பரா ஓடிச்சு அப்படின்னு சொல்லி பணத்தெல்லாம் மூட்டை கட்டிட்டு ரசிகர் எல்லாம் ஓகே சூப்பர், எங்க தலைவர் சூப்பரா சொல்லிட்டாரு, நல்லா நடிச்சிருக்காரு, ஒரு நல்ல நடிகன், அதுல மாற்று கருத்து இல்லை, நல்லா நடிச்சிருக்காரு சூப்பர்னு எல்லாம் பாராட்டிட்டோம், நானும் பாராட்டிட்டோம், எல்லாம் போய் படத்தை பார்த்தோம், எல்லாம் முடிஞ்சு போச்சு. நாளைக்கு எல்லாத்தையும் மூட்டை கட்டிட்டு உடனே எங்க கிளம்பி போவீங்க?
இமயமலைக்கு போய் இறைவனை தேடி நாளைக்கு போய் டெல்லியில இருக்க ஜும்மா மசூதியில போய் தொழுகை பண்ண போறீங்களா? இல்ல நாகூர்ல இருக்க தர்காவில போய் ப்ரே பண்ண போறீங்களா? சொல்லுங்க. நாகூர்ல இருக்க தர்காவில போய் உட்காந்து புரியுதுங்களா நமாஸ் பண்ண போறீங்களா? இல்ல ஜும்மா மசூதியில போய் உட்காந்து தொழுகை பண்ண போறீங்களா? இல்லவே இல்ல. இமயமலையில போய் இறைவனை தேடுவீங்க. இதே பாபாஜி, அவர் கும்புற பாபாஜி தான் நானும் கும்பிடுறேன். முருகனை குருவாக ஏற்றுக்கொண்டு அவர் வந்து பாத்தீங்கன்னா இன்னமும் வந்து 60 ரூபா காட்சி கொடுக்குறாரு இமயமலையில. அதே கோயிலுக்கு தான் நானும் போறேன். ஆனா நான் இந்துவாக இருக்கிறேன். அதே சமயத்துல முஸ்லீமா இருந்தாலும் கிறிஸ்துவனாலும் நான் சமமா நடத்துறேன். எனக்கு பிடிக்குது, அவங்களை அரவணைச்சு போறேன். எங்க வீட்டுல பக்கத்துல வந்து முஸ்லீம் வீடு தான். எங்க அம்மா என்ன சொல்லுவாங்க, அமீனா நீ எடுத்துருவா ஒரு அந்த அவங்களுடைய அந்த கஞ்சி இருக்கு இல்லையா, அதை எடுத்துருவா குடிப்போம் அப்படின்னு சொல்லி வாங்கி கொடுப்பாங்க. நோம்பு கஞ்சி குடிப்போம் தான். ஆனா அதுக்காக நாங்க வந்து நாங்க இந்துவா இல்ல எங்களை சங்கின்னு சொல்லக்கூடாதுன்னு நாங்க சொல்லலையே. இங்க சங்கிங்கிறது என்ன வார்த்தை? சங் பரிவார் அமைப்போட நீங்க இந்துத்துவா உங்களை காட்டினதால உங்களை சங்கின்னு சொன்னாங்க. நீங்க முழுசா உங்களை நீங்க காட்டிக்கிட்டீங்க. எல்லா இடத்துலயும் உங்களை நீங்க காட்டிக்கிட்டீங்க. உங்க பேர குழந்தையோட பேர் என்ன சொல்லுங்க? லிங்கா யாத்ரா. எல்லா இடத்துலயும் நீங்க சரி, நீங்க எந்த கோயிலுக்கு போறீங்க? அதிகமா கோயிலுக்கு எந்த கோயிலுக்கு போறீங்க சொல்லுங்க? எல்லா கோயிலும் இந்து கோயிலுக்கு தான் போறீங்க. நாளைக்கு இவ்வளவு தூரம் சொல்றாருல்ல, முபாரத்ன்ற அந்த ஊர், அந்த ஊரை வைத்து தான் படம் எடுத்திருக்காரா? படம் எடுத்தோன்னே இந்த படம் ஹிட் அடிச்சுதான் அந்த ஊர்ல இருக்க ஜமாத்துல இருந்து ஒரு அறிக்கை விட்டுருக்காங்க, பரவாயில்ல மத நல்லிணக்கத்துக்காக ஒரு படத்தை எடுத்து தலைவர் விட்டுருக்காரு, அது வந்து எங்களுக்கு ரொம்ப பெருமையா இருக்குன்னு சொல்றாங்க. இதே ஜமாத்துக்கு நாளைக்கு பணம் கொடுப்பாரா? இந்த படத்தோட லாபத்தை பங்கு போட்டு கொடுப்பாரா? நாளைக்கு இந்து முஸ்லீம் மக்கள் இருக்காங்க இல்லையா, இந்து முஸ்லீம் மக்கள், ஏழை பெண்கள், அவங்களுக்கு வந்து ஒரு தன்னம்பிக்கைக்காகவோ அவங்களோட வளர்ச்சிக்காகவோ அந்த படத்தை செலவிடுவாரா? எல்லாத்தையும் மூட்டை கொட்டி கர்நாடகத்துல போய் இன்வெஸ்ட் பண்ணுவாரு. இல்லைன்னு சொல்லுங்க பாப்போம்.
இல்ல அவருமே என்ன சொல்றாருன்னா சங்கின்ற வார்த்தை வந்து கெட்ட வார்த்தை கிடையாது அப்படின்றாரு. ஆனா நான் வந்து சங்கி இல்லைங்கிறாரு.
ஏங்க அதுக்கு விளக்கெல்லாம் நீங்க நான் சொல்ற விளக்கெல்லாம் கொடுக்காதீங்க. நான் என்ன சொல்றேன்னா, நிழலிலும் நிஜத்திலும் உண்மையா இருங்கன்றோம். சங்கி ஆமாப்பா, நான் எனக்கு வந்து நான் ஒரு இந்துவாக இருக்கிறேன், அதனால அங்க போனா நீங்க சங்கின்னு சொன்னா பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு போ. இதுக்கு ஒரு விமர்சனம், உண்மையை ஒத்துக்கோன்றோம். நீ ஏன் நிழல்ல வந்து எல்லாத்தையும் அப்படி பாடம் நடத்துற, ஒரு குல்லா போட்டுட்டு நிக்கிறீ இல்ல நீ? ஓகே, நீங்க குல்லா போட்டுட்டு இந்த லால் சலாம் படத்துல இருக்கீங்க. படம் வந்து நிறைய குழப்பங்கள்னால சிறப்பா இருக்கு, நாங்கெல்லாம் ரசிக்கிறோம், கை தட்டுறோம், ஓகே. இந்த கை தட்டுறதால இந்த சங்கிங்கிற பேரை வச்சு கூட நீங்க சம்பாரிச்சீங்க. இப்ப இந்த சம்பாரிச்ச பணத்தை கர்நாடகத்தை போய் முதலீடு பண்ணுவீங்க. சரி, கர்நாடகத்துல தமிழர்களை விமர்சனம் பண்ணி ஒரு பொண்ணு பேசுனாங்க, அந்த படத்தை அந்த பொண்ணை ஏன் படத்துல இருந்து நீங்க எடுக்கல? அந்த பொண்ணு அந்த படத்துல இருந்து தான் நடிக்குது. கேட்டா அதுக்கு பகிரங்கமா இவரே ஒரு கண்டனம் தெரிவிக்கல, தெரிவிச்சாரா? அதே மாதிரி இவர் மராட்டி, இவர் மராட்டியா? மராட்டி. இப்ப இவர் சென்னையில குடியிருக்காரு. சென்னையில எத்தனை கோயில் இருக்கு? எத்தனை கோயில் இருக்கு? அம்மன் கோயில்கள் எத்தனை இருக்கு? மாங்காடு இருக்கு, மாங்காடு காமாட்சி இருக்கு, திருவேற்காடு கருமாரி இருக்கு, இந்த மாதிரி நிறைய கோயில்கள் இருக்கு. அப்புறம் இவர் மட்டும் காளிகாம்பாள் கோயிலுக்கு மட்டும் ஏன் போறாரு? ஏன்னா மராட்டிய மன்னன் சிவாஜி வந்து வணங்கின கோயில் அது. அந்த காளிகாம்பாள் மட்டும் வழிபடுவார்.
அப்ப எல்லா இடத்துலயும் சுயநலம் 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 எதுக்கு அப்படி இருக்கீங்க? பொதுநலமா வாங்குற நீங்க உங்களுக்குன்னு ஒரு மரியாதை கொடுக்குறோம்ல, உங்களை வந்து கை தட்டுறோம்ல, உங்களை ரசிக்கிறோம்ல, பொதுநலவாதியா இருங்களேன். இறைவனை தேடி எதுக்கு இமயமலைக்கு போறீங்க? மக்களுக்கு சேவை செய்யுங்களேன். மக்களோட இதயங்கள்ல வந்து நிம்மதியை தேடுங்களேன், இறைவனை தேடுங்களேன், உங்களுக்கு சர்வீஸ் பண்ணுங்களேன். போய் ஒண்ணு இல்ல, அந்த முபாரத் ஊரை வந்து நீங்க தத்தெடுங்களேன் பார்ப்போம். இவ்வளவு கோடி ரூபா சம்பாரிச்சு கொடுக்கல, இந்த லால் சலாம் படம் இவ்வளவு கோடி ரூபா சம்பாரிச்சு கொடுக்குது, எல்லாரும் பாராட்டுறாங்க. அந்த ஊர் பேரை சொல்லி நீங்க வந்து ஒரு படம் எடுத்திருக்கீங்க, அந்த ஊரை தத்தெடுத்துக்கோ பார்த்தோம். அந்த ஊர்ல இருக்கிற இந்து முஸ்லீம் பெண்கள் எல்லாருக்கும் நீங்க சர்வீஸ் பண்ணுங்க பார்ப்போம். செய்ய மாட்டீங்களே. ஆனா வந்து உங்களை வந்து எது குறை மட்டும் சொல்லக்கூடாது. நீங்க நடந்துக்காம குறை சொன்னீங்களா? சார் இவ்வளவு தூரம் பாராட்டுறாரு, இவ்வளவு தூரம் பேசுறாரு, ஓகே, இந்துவா உங்களை காட்டிக்கல, நான் வந்து சங்கி இல்ல, எங்க அப்பா பொதுவானவர், ஓகே, அதை வச்சு நீங்க பணம் சம்பாரிச்சுக்கிட்டீங்க. நாளைக்கு இதே உத்தரப்பிரதேசத்துல இருக்கிற காசில இருக்கிற ஞானவாபி மசூதியில வந்து இப்போ வந்து அந்த ஹைகோர்ட் ஒரு சட்டம் போட்டிருக்கா போடலையா? போட்டிருக்கு. அதுல வந்து ஒரு வாரம் போய் வாரத்துக்கு ஒரு வாட்டி போய் பூசாரிகள் வந்து பூஜை பண்ணலாம்னு சொல்லியிருக்கு. நாளைக்கு வந்து விஐபிகள் எல்லாம் தரிசனம் பண்ணலாம்னு ஒரு அமைப்பு போட்டா இவர் போவார மாட்டாரா? போதாளா போய் நிப்பாரு. அதே ஞானவாபி மசூதிக்குள்ள தரிசனத்துக்கு போவாரு, மொத ஆளா போய் நின்று அந்த தரிசனத்தை பண்ணுவார். பண்ண மாட்டாருன்னு சொல்ல சொல்லுங்க பாப்பா. அப்ப நீங்க நடந்துக்கிறது சங்கி மாதிரி நடந்துப்பீங்க, அதை சொன்னா உங்களுக்கு கோவம் வந்துருமா? அதே மாதிரிதான் காக்கா கழுகு கதை 1992ல வந்து பாத்தீங்கன்னா நாளைய தீர்ப்பு படத்துல விஜய் வந்து வராரு. விஜய் வரும்போது இவர் பீக்ல இருக்காரு. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா சந்திரமுகி படம் வரும்போது இவருக்கு சச்சின் படம் வருது. அப்ப இவர் வந்து சச்சின் படம் தோத்து போது சந்திரமுகி ஜெயிக்குது. ஆனா இவர் 92ல இவர் பீக்ல இருக்கும்போது வந்த ஒரு சின்ன பையன் நம்மளை பீட் பண்ணி நிறைய சம்பாதிக்கணும், நம்மளை பீட் பண்ணி பெரிய போயிட்டா அப்படின்னு உடனே காக்கா கழுகுன்னு கதை பேசுற ஜெயிலர் ஆடியோ லான்ச்ல. அதே லால் சலாம்ல என்ன சொல்ல, விஜய் இடம் விஜய்க்கு தான், ரஜினி இடம் ரஜினிக்கு தான். ஏன் ஆமா ஏன் சொன்னேன், எனக்கு அந்த உள்ள வந்து எனக்கு பொங்குச்சு, என்ன மிஞ்சி போறா, நான் ஒரு நல்ல நடிகன் பெரிய ஆளு, ஆனா என்ன மிஞ்சி போறான்னு பொங்குச்சு, ஆமா ஏன் சொன்னேன்னு விட்டுட்டு போயேன். ஏன் நீ வந்து நடிக்கிற? நிஜத்துல ஏன் நீ நடிக்கிற? நிழல்ல நடிக்கிற நீ நிஜத்துல ஏன் நடிக்கிற? நிஜத்துல உண்மையார. இன்னைக்கு விஜயகாந்த் வந்து, விஜயகாந்துக்கு இவ்வளவு பெரிய கூட்டம் வந்ததுல எத்தனை கோயிலுக்கு அவர் போனாரு சொல்லுங்க? எத்தனை கோயிலுக்கு போனாரு? கோயிலுக்கு போகல, மனிதர்களை நேசித்தார், மனிதர்களை மதித்தார், உண்மையா இருந்தார், மனசுல என்ன தோணுதோ அதை பேசினாரு, யார் யாருக்கும் உதவி பண்ணாரு, அதனால இவ்வளவு கூட்டம் வந்துச்சு. அதே மாதிரி இருக்கல, இவ்வளவு தூரம் இவ்வளவு கோடி சம்பாரி, ஒண்ணும் இல்லை, இவ்வளவு சங்கி சங்கின்னு சொல்லி இவ்வளவு கோடி ரூபாய் சம்பாரிச்சு இப்படி லால் சலாம் படம் இன்றைக்கு வந்து யார் படமும் வராம விட்டு சம்பாதிக்கிறீங்களா? இந்த பணத்தை நாளைக்கு என்ன பண்ணுவீங்க? மூட்டை கட்டி எடுத்து வச்சு வச்சுக்கீங்க.
இல்ல, aishwarya rajinikanth என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, இப்ப இருக்கிற அரசியல் சூழலுக்கு ஏத்த படம் இது அப்படின்னு சொல்லி தான் அவங்க இந்த படத்தை ரிலீஸ் பண்ணியிருக்கிறாங்க.
அம்மா நீங்க சொல்றது உண்மைதாம்மா. இப்ப இருக்கிற அரசியல் சூழல்னா என்ன சூழல்? இங்க வந்து எல்லாருமே நம்ம வந்து உருட்டுக்கட்டை எடுத்துட்டு முஸ்லீம் இந்துலாம் அடிச்சிட்டு இருக்கோமா? அதை நீங்க சரி பண்றாங்களா? ஏங்க ஒன்னே ஒண்ணுதாங்க, எல்லா ஊர்லயும் வந்து பாத்தீங்கன்னா இந்து முஸ்லீம் ஒற்றுமையா தான் இருக்கும். சவுத் இந்தியால அந்த பிரச்சனை எல்லாம் இல்ல. அதோட வட இந்தியாவிலையும் வந்து பாத்தீங்கன்னா அப்ப வந்து அந்த சண்டை இருந்தது, இப்பெல்லாம் இல்ல. அவங்கவுங்க அவங்க வேலையை பாக்குறாங்க.
இப்ப இல்லைங்கிறீங்களா அந்த பிரச்சனை?
ஒண்ணுமே இல்லை, அதிகமா இங்க இல்ல, சவுத் இந்தியால இல்ல. நீங்க அதை பத்தி வட மாநில குறைஞ்சிருக்கு, வட மாநில குறைஞ்சிருக்கு.
இல்ல வட மாநிலங்கள்ல கேக்குறேன். வட மாநிலங்களும் சரி, சவுத்லயும்.
இங்கேயே வந்து இங்கெல்லாம் அந்த பிரச்சனையே இல்லை. நீங்க பிரச்சனை இருக்கிற மாதிரி சொல்லாதீங்க. ஒண்ணுமே இல்லை. நாகூர் போங்க. நாகூர்ல வந்து பாத்தீங்கன்னா நாகநாத சுவாமி கோயில் ஒண்ணு இருக்கு. அதுல வந்து சிவன் கோயில் தெருவுனே இருக்கும். அங்க ஒரு தேர் நடக்குது. நான் பஸ்ல போகும்போது பார்த்த உண்மை அது. அங்க ஒரு தேர் நடக்குது. தேருக்கு மொத்தம் மூணே மூணு கான்ஸ்டபிள், மூணே மூணு கான்ஸ்டபிள் மட்டும் தான் பாதுகாப்பு. அது பாட்டுக்கு தேர் போகுது. முஸ்லீம்லாம் ஏன்ஸ் நின்று மரியாதை பண்றாங்க. இந்து தேர் போகுது. நல்லா புரிந்து கொள்ளுங்க. நீங்க சொல்றது இந்து முஸ்லீம் கலவரத்தை சொல்றேன் நான். இந்து தேர் போகுது, முஸ்லீம் ஏன்ஸ் நின்று கும்பல ஏன்ஸ் நின்று மரியாதை பண்றாங்க, ஏன்ஸ் நிக்கிறாங்க. அது பாட்டுக்கு தேர் போகுது, வருது வீடு, அது பாட்டுக்கும் கூட கோயிலுக்கு போயிடுது. அதே மாதிரி வந்து அங்க சந்திரக்கூடு நடக்குது, எல்லாரும் போறாங்க. இங்க வந்து இந்து முஸ்லீம் ஒற்றுமையா தான் இருக்கும். இங்க பிரச்சனையே இல்ல. பிரச்சனை இருக்கிற மாதிரி நீ ஒரு மாயை தோற்றத்தை உருவாக்கி அதுக்கு ஒரு படம் பண்ணி உன்னுடைய இமேஜை ஏன் பூஸ்ட் பண்ற? நீ ஃபுல்லா உன்னை இந்துவாக காட்டிக்கிற. அப்ப இந்துவா காட்டுறதாலையும் உனக்கு இந்து நண்பர்கள் தொடர்பு இருக்கிறதாலையும் இந்து கோயிலுக்கு போனதாலையும் தான் அந்த பேர் வந்துச்சு. அந்த பேர் வந்துச்சுல அப்படியே விட்டுரு. அதை பூசி முழுகிற மாதிரி ஒரு படம் பண்ணி அந்த படத்துல நீ வந்து நீ நடிச்சாதான் நாங்க ஆன்னு பார்த்து நிக்கிறோமே. ஏன்னா உங்க மேலதான் எங்களுக்கு கிரேஸ் வந்துருச்சு. நீங்க நடிச்சாலே நாங்க ஆன்னு பார்த்து நிக்கிறோம். அதை பயன்படுத்தி அந்த படத்தை ஓட விட்டு, சரி அதை ஓட விட்டுறீங்கல்ல, அந்த காசை என்ன பண்ணுவீங்க? அதையும் போய் கர்நாடகத்துல செலவு பண்ண போறீங்க. ஒரு கம்பெனி ஆரம்பிக்க போறீங்க, தமிழ்நாட்டில் ஆரம்பிப்பீங்களா?
சோ ரஜினி தமிழ் மக்களுக்கு எதுவும் செய்யலன்றதுதான் உங்க ஆதகமா?
தமிழ் மக்களுக்கு எதுவும் செய்யல அப்படிங்கிறதும் ஆதங்கம் இருக்கு. அவர் வந்து நிழலில் ஒரு மாதிரி நிஜத்தில் ஒரு மாதிரி நடக்கிற மனிதர், அவ்வளவுதான். நிழலில் நிஜத்திலும் ஒன்னா இருங்க. இறைவனை கோயிலுக்கு போய் தேடாதீங்க. மக்கள் தேவைக்காக வாழாதீங்க, சேவைக்காக வாழுங்க. மக்களுக்கு சர்வீஸ் பண்ணுங்க, இறைவன் உங்களுக்கு தானாவே காட்சி கொடுப்பாரு.
அவர் என்ன சொல்றாருன்னா, நான் மதங்களுக்கெல்லாம் அப்பாற்பட்டவன் தான், நான் வந்து ஸ்பிரிச்சுவாலிட்டியை தான் தேடுறேனே தவிர நான் மதத்தை வந்து நான் போட்டல அப்படின்ற மாதிரி தான் அவர் தரப்புல இருந்து சொல்லப்படுது.
எங்க மதமே இங்க வரலங்க. சரி, நீங்க வந்து நீங்க சொல்ற மாதிரியே இப்போ இருக்குங்க. நீங்க வந்து ஸ்பிரிச்சுவாலிட்டி தான் நீங்க வந்து போட்டுறீங்க. அப்புறம் எதுக்கு எல்லா மத அடையாளமும் வைக்கிறீங்க? அவரோட அடையாளங்களை சொல்லுங்களேன். நீங்க ஏங்க வீட்டுல போங்க, வீட்டுல போனோடனே பாபாஜியோட முத்திரை போட்ட ஒரு தாமரையில ஒரு முத்திரை போட்ட ஒரு படம் இருக்கும், புரியுதுங்களா? அவங்க அவருடைய எல்லா செயல்பாடும் இந்துத்துவா தாங்க இருக்கும். ஒரு முத்திரை, ஒரு கையில கூட ஒரு ஜின் முத்திரை வச்சுட்டு தான் உட்காந்துருப்பார். ஜின் முத்திரை ஐயப்பனோட முத்திரை, ஜின் முத்திரை வந்து பாசிட்டிவ் எனர்ஜி கொடுக்கக்கூடிய முத்திரை. ஒரு மோரோட வந்து ருத்ராட்சம் போட்டு தான் போடுவாரு. எல்லாமே இந்துத்துவா தான் இருக்கும். ஆனா பொதுவாக சொல்லிக்கிறோம், இங்க பிரச்சனையே அதை தான் சொல்றோம். நான் இந்துனா இந்துன்னு சொல்லு, நான் முஸ்லீம்னா முஸ்லீம் சொல்லு, நான் எல்லாத்தையும் அரவணைச்சு போறேன்னு சொல்லு. அதை விட்டுட்டு நான் பொதுவான ஆளுன்னு சொல்லிட்டு ஒரு சாரார ஏன் நிக்கிறேன்? நீ தான் இங்க கேள்வி. அது மட்டும்தான் இங்க கேள்வி, வேற ஒண்ணுமே இல்லை. இங்க கேள்வி என்னன்னா ஒரே கேள்விதான், நீங்க நிழலிலும் நிஜத்திலும் ஒரே மாதிரி நடந்துக்கோங்க. நிழல்ல ஒரு மாதிரி நிஜத்துல ஒரு மாதிரி நடந்துக்காதீங்க. ஏன்னா உங்களுக்குன்னு ஒரு கூட்டம் இருக்கு, உங்களுக்குன்னு ஒரு வந்து உங்களை ரசிக்கிறதுக்குன்னு நாங்க உயிரை கொடுக்குறோம், அவ்வளவு தூரம் பாராட்டுறோம். இந்த படம் நல்லா இருக்கு, நீங்க கையாட்டினா நல்லா இருக்கு, போச்சு பேசி குல்லா போட்டு நிக்கிறீங்க. குல்லா போட்டு நாளைக்கு போய் வந்து மசூதியிலே தொழுகை பண்ண போறீங்க, இமயமலை போய் நிக்க போறீங்க. அப்புறம் நான் எல்லாத்துக்கும் பொதுவானன்னு எதுக்கு சொல்றீங்க? பொதுவானன்னு சொல்லாதீங்க, நான் இந்துவாக இருக்கிறேன் அப்படின்னு சொல்லுங்க.
நான் இந்துவா இருக்கிறேன்ப்பா, ஆனா எனக்கு முஸ்லிம்ஸு, கிறிஸ்தவர்கள், மற்ற எல்லா மதத்துக்கும் பொதுவான பொது வாழ்க்கையில இருக்கேன், நான் இந்துவா பிறந்துட்டேன், அதனால அதுல நான் போறேன் அப்படின்னு ஒத்துக்கோங்க.
இல்ல, அவருக்கு இப்போ காலா படமே உதாரணத்துக்கு எடுத்தீங்கன்னா, காலா படத்துல வந்து தொடர்ந்து போராடணும், எல்லா விஷயத்துக்கும் நம்ம போராடி தான் வெற்றி பெறணும், நமக்கான உரிமையை போராடி தான் வாங்கணுன்ற மாதிரி காலா படத்துல அவர் பேசியிருப்பாரு. கட் பண்ணிட்டு இந்த பக்கம் வந்தீங்கன்னா அந்த தூத்துக்குடி இஷ்யூல வந்து எல்லாத்துக்குமே போராடினா நாடு வந்து சுடுகாடா தான் மாறும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. ஒருவேளை அவர் ப்ரொஃபஷனையும் அவருடைய பர்சனல் லைஃபையும் டிஃப்ரெண்டா பாக்குறாரோ, நம்ம தான் அதை போட்டு குழப்பிக்கிறோமோ?
ஏங்க அப்படிலாம் இல்லைங்க, அவர் ஒரு பிஸ்னஸ் மேனுங்க. அந்த சூழலுக்கு அரசாங்கம் யாரு, அவருக்கு அவருடைய படங்கள் ஓடணும். முதல்ல வந்து என்ன பண்ணாரு, நான் அரசியலுக்கு வருவேன் வருவேன் வருவேன்னு படத்தை ஓட்டிக்கிட்டு இருந்தாரு, புரியுதுங்களா? இப்ப இந்த சங்கின்னு ஒரு மேட்டரை வச்சு இவர் ராமர் கோயிலுக்கு போயிட்டு வந்து இப்ப லால் சலாம் படத்தை அந்த டைம்ல கரெக்டா விட்டு இந்த படத்தை ஓட்டிட்டார். பிசினஸ் மேன் அவர் எப்போதும் பிசினஸ் தான் பண்றாரு. தன் மகளே வச்சு இந்த படத்தை ஓட்டி பிசினஸ் பண்ணிட்டாரு. இந்த பிசினஸ் மூலியமா யாருக்கு என்ன செய்வாரு? அன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா இப்ப கலவரத்தை பேசுறதாக இருக்கட்டும், காவேரி இஷ்யூஸ் பேசுறதாக இருக்கட்டும், ஒண்ணுமே இல்லை. என்னை வாழ வைக்கும் தமிழ் நெஞ்சங்களே, தமிழ் மக்களே பாரு. மக்களுக்கு என்ன செஞ்சாரு? தமிழ் மக்களுக்கு என்ன செஞ்சார் சொல்லுங்க? ஒண்ணும் செய்யலைங்க, செய்யவும் மாட்டாரு. அப்புறம் ஏன் நடிக்கிறீங்கன்னா இங்க எங்க கேள்வி அதுதான். அது மாதிரி நடிக்காதீங்க, நீங்க உண்மையா இருங்க. உண்மையா இருந்தா இந்த உலகம் உங்களை ஒத்துக்கொள்ளும், அது எந்த பிரச்சனையுமே இல்லை. நீங்க உண்மையா இருக்க மாட்டேங்கிறீங்க, அதுதான் இங்க பிரச்சனை. உங்களை சங்கி இப்ப ஒண்ணு நான் என்னோட கேள்வி புரிஞ்சுக்கோ, நாளைக்கும் நான் இந்த கோயிலுக்கெல்லாம் போக மாட்டேன்னு சொல்ல முடியுமா அவரால்? அண்ணாமலையார் கோயிலுக்கு, திருவண்ணாமலை அருணாச்சல கோயில் இருக்குல்ல, அருணாச்சல கோயிலுக்கு கிரிவல பாதையில லைட்டு போட்டு கொடுத்துருக்காரு, புரியுதுங்களா? அதே மாதிரி புவனகிரியில வந்து பார்த்தீங்கன்னா ராகவேந்தர் கோயிலுக்கு அந்த கட்டடத்துக்கு ஒரு 50,000 அப்பவே கொடுத்துருக்காரு. எப்ப அது ஒரு ராகவேந்தர் படம் வந்த டைம்ல கொடுத்துருக்காரு, புரியுதுங்களா? இந்த மாதிரி கொடுத்துருக்காரு. எந்த மசூதிக்கு என்ன கொடுத்தாரு? ஏதாவது ஜமாத்துக்கு பணம் கொடுத்துருக்காரா? இல்ல எந்த சர்ச்சுக்காவது பணம் கொடுத்துருக்காரா? இல்ல எந்த சர்ச்சுக்காவது போய் ப்ரேயர் பண்ணிருக்காரா? அண்ணாமலையார் அப்படி அண்ணாமலையார் பிரமிச்சு பேசுறாருல, ஓகே. அப்ப நீ இந்து மதவாதியாக எல்லாமே பண்ணிட்டு நான் பொதுவானு எப்படி சொல்ற? அதை ஒன்னு அடையாளப்படுத்திக்கிட்டே அப்புறம் எப்படி சொல்ற? இங்க பிரச்சனை அதுதான். நான் இந்துனா இந்துன்னு சொல்லு, இந்து எனக்கு மற்ற மதங்களே பிடிக்கும், நான் பொதுவானும் அப்படின்னு சொல்லு.
இப்ப ரஜினி மசூதிக்கு வரணும்ன்றீங்களா?
வரணும் தான். நான் மசூதிக்கு அதாவது நான் வந்து பொதுவான மதம் பொதுவாதின்னு நீங்க சொல்றீங்கல்ல, நான் பொதுவான ஆளுன்னு சொல்றீங்கல்ல, எத்தனை மசூதியிலங்க தொழுகை பண்ணீங்க சொல்லுங்க? எத்தனை வந்து ஜமாத்துல பணம் கொடுத்தீங்க? யாருக்குங்க என்ன செஞ்சீங்க? ஏழை பெண்கள் முஸ்லீம்ல எவ்வளவு பேருங்க இருக்காங்க, அவங்களுக்கு என்னங்க செஞ்சீங்க? இந்துத்துவால எவ்வளவு முஸ்லீம், எத்தனை ஃபேக்டரிங்க தமிழ்நாட்டுல நீங்க ஆரம்பிச்சீங்க? கிருஷ்ணகிரி உங்க அப்பா அம்மா பிறந்த ஊரு அப்படின்லாம் சொல்றீங்களேங்க, கிருஷ்ணகிரி மாவட்டத்தை தத்து எடுத்துக்கோங்களேன், உங்கள்கிட்ட இருக்கிற வசதிக்கு செய்யுங்களேன். இது வரைக்கும் நான் என்ன சொல்றேன், நீ பொது ஒரு பொது மனுஷன், இப்ப லால் சலாம் படம் வந்து ஒரு பட்ஜெட்ல நீங்க வந்து ஒரு லாபம் வந்திருக்குன்னு வச்சுக்கோங்க. அந்த லாபத்திலேயே செய்யுங்களேன். லாபத்துல ஒரு பகுதி அவங்களுக்கு குடும்பம் இருக்கு, புள்ளக்குட்டி இருக்கு, எல்லாம் ஓகே, அவங்களுக்குன்னு கொஞ்சம் கொடுத்துட்டு, எப்ப இதை நான் பொது இருந்து சம்பாரிச்சேன், ஏமா எனக்கு என்னை பார்த்தாலே கையாட்டுறான் ஒரு குரூப்பு, என்னை பார்த்தாலே சாமிங்கிறான், எங்க தலைவான் கத்துறான், அவனுக்கு கொஞ்சம் கொடுப்போம், அவங்க குடும்பத்துக்கு செய்வோம், ஏழை பிள்ளைங்களுக்கு செய்வோம் அப்படின்னு செய்யுங்களேன். இறங்கி ஒரு மாவட்டத்தை தத்தெடுத்துக்கோங்களேன், ஒரு ஊரை தத்தெடுத்துக்கோங்களேன், ஏழை பிள்ளைங்களுக்கு செய்யல. இறைவனை ஏன் ஊர் ஊரா தேடுறீங்க? மக்களுடைய மனங்கள்ல தேடுங்களேன். உங்களுக்கான இடம் இருக்குல்ல, உங்களுக்கான தளத்தை கொடுத்துருக்காங்கல்ல மக்கள், அதையே செய்ய மாட்டேங்கிறீங்க.
இந்த ஒரு சங்கிங்கிற ஒரு மேட்டரை கூட அவங்களோட பிசினஸ் ஆக்கி லால் சலாம் படத்தை எடுத்து ஓட வச்சு சம்பாரிச்சிட்டாங்க.
அப்போ சங்கின்ற அந்த ஸ்டேட்மெண்ட்னாலதான் படம் ஓடி இருக்குன்னு சொல்றீங்க.
ஆமா, சங்கிங்கிற அந்த ஸ்டேட்மெண்ட் இவர் வந்து இதுக்கு போனாரு, ராமர் கோயிலுக்கு போனாரு, புரியுதுங்களா? அதை அப்படியே மறைக்கணும், அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு கதை, அதுக்கு தகுந்த மாதிரி ஏற்கனவே பண்ணி ரெடியா வச்சுட்டாங்களோ என்னன்னு அவங்களுக்கு தான் தெரியும். அப்பா அம்மாங்களும் உட்காந்து பேசி இப்படி ஒன்று வந்தா இப்படி ஒன்று நடத்துக்கலாம் அப்படின்னு பேசுனாங்களோ என்னன்னு அவங்களுக்கு தான் தெரியும். இது எல்லாத்தையும் பண்ணி கரெக்டாக ஒரு படத்தை ஓட வச்சு முடிச்சாச்சு. இனிமேல் அதெல்லாம் மூட்டை கட்டி எல்லாம் சேர்த்து வச்சுக்கிட்டு அடுத்த நாள் வந்து என்ன பண்ணுவாங்க, இன்னும் ஒரு மாசம் கழிச்சு உடனே இமயமலை கிளம்பி போயிடுவாரு, புரியுதுங்களா? திருப்பி தர சராசரி லைஃபுக்குள்ளார வந்துருவாரு. என்ன பண்ணுவார் அவரு? சொல்லுங்க, நீங்களே சொல்லுங்க. பண்ண மாட்டாரு. இங்க வந்து பார்த்தோன்னா மதங்கள், எல்லா மதங்களும் ஒரே ஒரு விஷயம் தான் சொல்லுது, கருணை, அன்பு, இதை மட்டும் தான் சொல்லுது. இன்னைக்கு வந்து அன்னை தெரசாவை எதுக்காக பாராட்டினாங்க சொல்லுங்க? அன்னை தெரசா ஒரு கிறிஸ்டின்ஸ், எதுக்காக பாராட்டினாங்க? அன்னை தெரசான்னு இன்னைக்கு உலகம் ஃபுல்லா பேர் இருக்கு, உலகம் ஃபுல்லா பாராட்டுறாங்க. எதுக்காக சொல்றாங்க? அவங்க கருணை, சேவைக்காக பாராட்டினாங்க.
சேவை மனப்பான்மைக்காக.
அப்துல் கலாம் எதுக்காக பாராட்டினாங்க சொல்லுங்க? அவருடைய சேவைக்காக பாராட்டினாங்க. அவரோட மாணவர்கள் எழுச்சிக்காக பாராட்டினாங்க. அங்க மதங்கள் எங்கெங்க பார்க்கப்பட்டது சொல்லுங்க? விஜயகாந்துக்கு இவ்வளவு பெரிய கூட்டம் வந்து நின்னுது, எங்க மதம் பார்த்தாங்களா? எத்தனை கோயிலுங்க அவர் போனாரு? இவர் சொல்றாருல, நான் பொதுவாதி, பொதுவாதினா அது மாதிரி இருப்பாங்க. இப்ப அப்துல் கலாம் மாதிரி இருங்க, சேவையா வாங்க, இப்ப நான் சம்பாரிச்சு கொடுத்தெல்லாம் கொடுத்துட்டேன்பா, இந்தாப்பா வச்சுக்கோங்கப்பா, நீங்க ஃபேமிலிக்கோட வச்சுக்கோங்கப்பா அப்படின்னு சொல்லி பொண்டாட்டி பிள்ளைங்கள்ட்டெல்லாம் சொல்லி கொடுத்துட்டு இவர் பொது வாழ்க்கை வர சொல்லுங்க. உங்களை பார்த்தாலே கொண்டாடுறமே, உயிரை கொடுக்குறமே, அலையிறமே, கோஷம் போடுறமே, பேனர் கட்டுறமே, தலைவா தலைவர் கத்துறமே, எங்களுக்கு என்ன பண்றீங்க? கொஞ்சம் கூட இறக்கம் இல்லையா?
இல்ல அவர் அரசியலுக்கு வர்றதா இருந்தது, ஆனா ஹெல்த் ஒத்துழைக்கல.
எங்க அரசியலுக்குலாம் வரமாட்டாரு. அரசியலுக்கு வர வர்றோன்னு சொல்லி படத்தை ஓட்ட வச்சு சம்பாரிச்சு வச்சுக்குவாரு. அதுக்கப்புறம் வந்து ஏன் அரசியலை விட்டு போனாருன்னா, ஒரு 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 சரார் ஒரு குரூப் என்ன சொல்லிடுச்சு, இனிமேல் நீங்க அரசியல் டைலாக்லாம் பேச வேணாம், உங்களை நாங்க சாவர வரைக்கும் உங்களுக்கு நாங்க படம் எடுத்து எடுத்து கொடுக்குறோம் அப்படின்னு ஒரு 4 கார்பரேட் கம்பெனிங்க ஒப்புதல் கொடுத்துட்டாங்க. அதனால அவர் அரசியலுக்கு வரல, அவ்வளவுதான்.
அப்ப அந்த அரசியல் கார்டும் யூஸ் பண்ணது வந்து படத்துக்காக தான்.
நம்ம படத்துக்காக யூஸ் பண்ணதான் அவருக்கே தெரியும், நம்மளாம் வரமாட்டோம், ஒன்றும் சோபிக்க மாட்டோம்னு அவருக்கே தெரியும். அவர் வந்து பக்கா பிசினஸ் மேன். இன்னும் 10 நாள்ல திருப்பதியில போய் நிப்பாரு பாருங்க. அந்த திருப்பதிக்கு போறீல்ல, அந்த இப்ப திருப்பதி போற ஒரு செலவு ஒரு 10 லட்ச ரூபா கூட யாருக்காவது கூப்பிட்டு கூட தனியா பப்ளிசிட்டியா கூட அறிவியன் 4 பேரை என்ன கேட்டா அவர் தெரியாம நிறைய செய்யறாரு, அதை தான் தெரியப்படுத்துங்களேன், வெள்ளரிக்கை விடுங்களேன், நான் இவ்வளவு பேருக்கு செய்யறேன்னு. நாங்க தான் ஆதங்கப்படுறோம்ல, சம்பாதிக்கிறாரு, செய்ய மாட்டேங்கிறாரு, செய்ய மாட்டேங்கிறாருன்னு சொல்றோம்ல, அதை வெள்ளரிக்கை விடுங்களேன், வெளிப்படையா கூப்பிட்டு எல்லாருக்கும் கொடுங்களேன்.
இல்ல அவர் மேபி யாருக்கும் தெரிய வேண்டாம், நம்ம செய்யறது
ஏங்க தெரியும், மத்ததெல்லாம் தெரியணும், நீங்க நடிக்கிறது நான் அதான் நீங்க நல்லவரா நல்லவர்னு சொல்லுங்களேன், எங்களுக்கு புரியலங்க, நீங்க நல்லவர்னு எங்களுக்கு புரியலங்க, நல்லவர்னு சொல்லுங்க, நாங்க புரிஞ்சுக்கிறோம். எங்க ஏழை மக்களுக்கு செய்யுங்களேன். இது இப்ப முஸ்லீம் இந்து சமம்னு சொல்றீங்கல்ல, ஒரே விஷயம் தான், அது ரைட்டு, நாங்க ஒத்துக்கிறோம். சமமா தாங்க வாழ்றோம். இங்க சண்டைலாம் யாரும் போட்டுக்கல. நீங்க சண்டை போட்ட மாதிரியும் மாய பிம்பத்தை எதுக்கு உருவாக்குறீங்க? அதுல வந்து படத்தை பார்க்க வைக்கிறதுக்காக ஒன்று ஒரு கிரிக்கெட் மாதிரிலாம் உள்ள வச்சு பசங்களை மாணவர்களை வர வச்சு வேற படங்களே இல்லாத டைம்ல படத்தை விட்டு அதுக்கு தகுந்த மாதிரி வந்து இவர் ராமர் கோயில் வந்தவொடனே போயிட்டு வந்தோடனே அந்த இஷ்யூ எல்லாம் மறக்கிற மாதிரி எவ்வளவு பிசினஸ் பண்ணுவீங்க? எவ்வளவு தூரம் ஏமாத்துவீங்க? ஃபுல்லா பிசினஸாவா பண்ணுவீங்க? கொஞ்சம் கூட கருணை இல்லையா தமிழ்நாட்டு மக்கள் மேல? கருணையோடு நடந்துக்கோங்க. இந்த உலகம் உங்களை உற்று நோக்குது. நீங்க ஒரு பொதுநலவாதி, உங்களுக்கான ஒரு கூட்டம் கத்திட்டு இருக்கு. அந்த கூட்டத்துக்கு ஏதாவது செய்யுங்க. அதுல இறைவன் உங்களுக்கு காட்சி கொடுப்பார். இறைவன் உங்களுக்கு எல்லாமே செய்வார். நிம்மதி இல்லை நிம்மதி இல்லைன்னு தேடாதீங்க. நிம்மதி வேற எங்கேயும் இல்லை. மக்களோட மனங்கள்ல நிம்மதி இருக்கு. மக்களோட மனங்கள்ல நெருங்கி வாங்க. அவங்களுக்காக சர்வீஸ் பண்ணுங்க. தேவைகளுக்காக வாழாம சேவைகளுக்காக வாழுங்க. நிம்மதி வந்து நிம்மதியா தூங்குவீங்க, நிம்மதியா வாழ்வீங்க.
நீங்க ஏர்லியரா மென்ஷன் பண்ணிருந்தீங்க இந்த காக்கா கழுகு இஷ்யூவை. ஏன்னா இந்த காக்கா கழுகு இஷ்யூ வந்து முன்னாடியே நடந்துருச்சு. அதுக்கப்புறம் நிறைய அவர் பேசி முடிச்ச பிறகு நிறைய பேர் விமர்சனங்களை கொடுத்தாங்க. ஆனா அப்பெல்லாம் வாயை திறக்காம அதுக்கப்புறம் ஸ்ட்ரெயிட்டா இன்னொரு ஆடியோ லான்ச் வருது. லால் சலாம் ஆடியோ லான்ச்ல வந்து அப்போ அதற்கான பதிலை கொடுக்குறாரு, இல்ல நான் விஜய் மென்ஷன் பண்ணல அப்படின்னு. சோ அப்பவுமே விமர்சனங்கள் எழுந்துச்சு, அவர் படத்தை ஓட வைக்கிறதுக்காக தான் விஜய்ன்ற பேரையே உபயோகப்படுத்துறாரு, ஏன் எழுந்தப்பவே அவர் வந்து பேசியிருக்க வேண்டியதானே, அந்த காக்கா கழுகு இஷ்யூவை அப்பவே பேசி இல்ல நான் விஜய் மென்ஷன் பண்ணலன்னு ஒரு அறிக்கை விட்டிருந்தா அந்த பிரச்சனை அப்பயே முடிஞ்சிருக்குமே. ஆனா அப்பெல்லாம் விட்டுட்டு அதுக்கப்புறம் அவருடைய படம் ரிலீஸ் ஆகும் பொழுது அந்த இஷ்யூவை திரும்பவும் பேசி அதுக்கப்புறம் அதுக்கு ஒரு சால்வ் பண்றாரு அப்படின்ற மாதிரி விமர்சனங்கள் எழுந்தது.
அதுதாங்க உண்மை. அதை தான் நான் இப்ப திருப்பி திருப்பி சொல்றேன். நிஜத்துல அன்னைக்கு சொன்னது உண்மையாலே நமக்கு சின்ன பையன் நம்மளோட பிசினஸ்ல மேல போறானே, அவனுக்கு நம்மளோட படம் பிசினஸ் ஆகுது அப்படிங்கிற பொறாமையில சொன்ன விஷயம் தான் அது. அது காக்கா கழுகுன்று சொன்னது நான் அன்னைக்கு சொன்னதுதான் இன்னைக்கு சொல்றேன். ரஜினி சார் சொன்னது வந்து விஜய மனசுல வச்சு சொன்னதுதான். ஆனா அது இஷ்யூ ஆகுது. அதை வச்சுட்டு ரசிகர் இன்னைக்கு வந்து விஜய் ரசிகர்களோ வேற யாரோ பிரச்சனை பண்ணிடக்கூடாது இந்த லால் சலாம் படத்துக்கு அப்படிங்கிறதால இவர் அப்படியே மழுப்புறாங்க. இதை தாங்க அப்ப ஒரு பேச்சை வேற ஒரு தளத்துல வேற மாதிரி பேசுவாரு, இன்னொரு தளத்துல வேற மாதிரி பேசுவாரு. அதை ஒத்துக்கோங்கன்னு நான் சொல்றோம். ஆமா அப்படிதாங்க சொன்னேன், எனக்கு அந்த நான் சக மனுஷன் தாங்க, எனக்குன்னு பொறாமை இருக்குங்கன்னு ஒத்துக்கோங்க. நான் அப்படிதான் சொன்னேன்னு ஒத்துக்கோங்க. இல்லைன்னா அதை பேசுறதை விட்டுருங்க. நீங்க அதை அதுலதான் பேசுனீங்கன்னு தமிழகம் ஃபுல்லா தெரியும். அதாவது நீங்க கழுகு அவர் காக்கான்னு நீங்க சொன்னீங்கன்னு எல்லாருக்கும் தெரியும். ஆனா திருப்பி அதை மழுப்பி பேசாதீங்க. இப்படி அதான் நிஜத்திலையும் நிழல்லையும் ஒரே மாதிரி நடந்துக்கோங்கன்னு தான் சொல்றோம். மாத்தி மாத்தி பேசாதீங்கன்னு தான் சொல்றோம். அப்பையில இருந்து இதே தான் அவர் பண்ற தப்பு எல்லாமே. வரேன் பாரு, அப்புறம் வரமாட்டேன் பாரு, அப்புறம் இந்த காரணம் பாரு, அதுவும் பாரு, இதே தான் நிழல்லையும் நிஜத்திலையும் ஒன்னா இருக்க மாட்டாரு. படத்துல என்ன சொல்லுவாரு? நான் சொல்றதான் செய்வேன், செய்யறதான் சொல்லுவேன் பாரு. ஆனா நிஜத்துல அப்படி சொல்லவே மாட்டாரு. நிஜத்துல எல்லாமே மாறி மாறி நடக்குது. எவ்வளவு செஞ்சிருக்கலாம் தெரியுங்களா? எவ்வளவு தெரியுமா கொடுத்துருக்கு இந்த தமிழகம் உங்களுக்கு, எவ்வளவு தெரியுமா செஞ்சிருக்கலாம். இன்னைக்கு லால் சலாம் படத்தை தூக்கி வச்சு கொண்டாடுறாங்க, பெருமையா இருக்கு. நீங்க நடிச்சிருக்கீங்க, சந்தோஷம், வாழ்த்துக்கள். ஆனா நீங்க நினைக்கிற மாதிரி இங்க நாங்க ஒன்றும் சண்டை போட்டு பிச்சை ஒன்றும் வந்து முடியை பிடிச்சி பிச்சுக்கிட்டு நிக்கல. நாங்க அமைதியா தான் வாழ்றோம், நல்லா இருக்கும். நீங்க இப்போ உதாரணம்னா பஸ் ஏறி இல்ல ஒரு கார் எடுத்துட்டு போய் பாருங்க, நாகூர்ல தேர் வரும்போது பாருங்க. நாகூர் வந்து நாகூர் தர்கா முஸ்லீம்கள் புனிதமாக கருதக்கூடிய ஒரு இடம். அதே ஊர்ல இந்த தேர் எப்படி போகுதுன்னு பாருங்க, அமைதியா போகும். எல்லாரும் எழுந்து நின்று மரியாதை செய்வாங்க. நீங்க பாருங்க, போய் பாருங்க.
அதே மாதிரி எத்தனை எத்தனை வந்து ஊர்ல சந்தனக்கூடு விழாவில் இந்துக்கள் போய் மரியாதை பண்ணி வந்து இப்போ பூ பழம் தேங்காய் தோட்டம் சீர்வரிசையோட போய் செய்கிறாங்கன்னு போய் பாருங்க. இங்க யாரும் நாங்கள் அடிச்சுட்டுலாம் நிக்கலையே. நீங்க அடிச்சு நிக்கிற மாதிரி ஒரு மாயை தோற்றத்தை உருவாக்கி அதை வந்து அப்படியே ஒற்றுமையா அவர் காமிச்சு அது மூலியமா படத்தை ஏன் ஓட வைக்கிறீங்க? உங்களுடைய சங்கி பேரையா மாத்துறீங்க? ஏங்க நீங்க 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 சொன்னாலும் சொல்லலைனாலும் நாளைக்கு நீங்க இதே தளத்துல தான் நிக்க போறீங்க. நாளைக்கு இதுல இருந்து மாறி போய் நின்று போறீங்களா? நாளைக்கு இப்ப இந்த படத்தெல்லாம் முடிச்சுட்டு இமயமலைக்கு போகாம விட்டுற போறீங்களா? இந்து கடவுளை கும்பிடாம விட்டுற போறீங்களா? அண்ணாமலையாரை கும்பிடாம விட்டுற போறீங்களா? சொல்லுங்க. நான் கும்பிடவே மாட்டேன், நான் அப்படியே பொதுவாதி அப்படியே நின்னுக்கிறேன், புரியுதா? எல்லா மதத்துக்கும் பொதுவானவன். ஃபர்ஸ்ட் மனுஷனை நேசிக்க கத்துக்கோங்க, அப்புறம் கடவுளை நேசிக்கலாம். நீங்க வந்து ஒரு சாராரா நின்று ஒரு மதத்தை மட்டும் பின்பற்றி நின்றுட்டு அதுக்கப்புறம் உங்களை சொன்னா உங்களுக்கு கோவம் வந்துடும், நான் பொது ஆளுன்னு சொல்லி அதை கூட பிசினஸ் ஆக்கி ஒரு படத்தை ஓட்டுவீங்க. அதே மாதிரி காக்கா கழுகுன்னு சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் அது மூலியமா ஒரு பிரச்சனை வந்த பிறகு ஐயோ அது மூலியமா நமக்கு படம் எங்க ஓடாம போயிடுமோன்னு அதுக்கு மழுப்பி பேசுவீங்க. ஏன் அப்படி பண்றீங்க? உண்மையா இருங்களேன். இங்க வந்து இவருடைய பிரச்சனை என்னன்னா, அந்த உண்மையா இருக்க தெரியாது. நிழலிலும் நிஜத்திலும் உண்மையா வாழுங்க, எல்லாருக்கும் சர்வீஸ் பண்ணுங்க. இன்னமும் உங்களை நம்புறாங்க. 73 வயதில் எம்ஜிஆர் கூட ஹீரோ இல்லைங்க. 73 வயசுல இந்த தமிழகம் உங்களை கொண்டாடுதுங்க. மனசாட்சியோட நினைச்சு பார்த்து இந்த மக்களுக்கு ஏதாவது செய்யுங்க. சேவைக்காக தேவைக்காக வாழாம சேவைக்காக வாழுங்க. தேவைக்காக வாழ்ந்தது போதும், கொடுத்துருங்க. இப்ப என்னை விட்டுருங்க, நான் இன்னும் ஒரு 10 படம் நடிச்சு என் மக்களுக்கு செய்யறேன் அப்படின்னு பொது வெளியில வாங்க. நீங்க சொன்ன கருத்துக்களை நாங்க ஏத்துக்கிறோம். சரி, சண்டையே இல்லாத விஷயத்த கூட சண்டை மாதிரி காமிச்சிட்டீங்க, ஓகே, நாங்க இந்து முஸ்லீம் அடிச்சுக்கலாம் இல்லை, ஒற்றுமையா தான் இருக்கும். ஆனா நீங்க இந்த மாதிரி கலவரம் இல்லாம ஒற்றுமையா வாழணும்னு சொல்லி குல்லா போட்டு நடிக்கிறீங்க, ஓகே, ஒத்துக்கிறோம். அதை வாங்கல. பொது வெளியில நின்று இந்தாண்ட தர்காவில் இருக்கிற இந்தாண்ட வந்து முஸ்லீம் பெண்கள் எவ்வளோ பேர் இருக்காங்களே, வாழ வழி தெரியாம கஷ்டப்படுறாங்களே, அவங்களுக்கு செய்யுங்களேன். இந்தாண்ட வந்து இந்து பெண்கள் எவ்வளோ பேர் இருக்காங்களே, அவங்களுக்கு செய்யுங்களேன். எல்லாம் ஒற்றுமையா இருக்கணும். இனிமேலுக்காவது பாத யாத்திரையாவது போங்களேன், ஏதாவது பண்ணுங்களேன், இந்த தமிழகத்தை ஏதாவது பண்ணுங்களேன். ஏன் பண்ண மாட்டேங்கிறீங்க? பண்ணாம வாய்ஜாலம் ஏன் இப்படி பண்றீங்க? நிழலிலும் நிஜத்திலும் உண்மையா இருங்க. உங்களுக்கான வாழ்க்கை, உங்களுக்கான தளத்தை இறைவன் வந்து இறைவனை போய் கோயில் கோயிலாக தேடாதீங்க. இமயமலையில போய் தேடிலாம் இறைவன் கிடைக்க மாட்டார். பாபாஜி கும்பிட்ற நீங்க பாபாஜி இதை ஒத்துக்கவே மாட்டார். பாபாஜிக்கு ரொம்ப பிடித்த ஒரு விஷயம், நான் பாபாஜி கும்பிட்ற வந்தோம், பாபாஜிக்கு ரொம்ப பிடித்த விஷயம் என்ன தெரியுங்களா? உண்மை. நிழலிலும் நிஜத்திலும் உண்மையா இருந்தால் பாபாஜி கடாட்சம் கிடைச்சிட்டே இருக்கும். பாபாஜி முருகனை கும்பிட்டு, புரியுதுங்களா? இதே பரங்கிப்பேட்டையில பிறந்து பரங்கிப்பேட்டையிலேருந்து பார்த்தீங்கன்னா இலங்கைக்கு போய் அங்கேருந்து காசிக்கு போய் காசிலேருந்து இமயமலைக்கு போய் இன்னமும் அருவுருவாக இருக்கிறார் அப்படின்னு நம்பப்படுற ஒரு மகான் அவர். அவ்வளோ பெரிய மகான், அவ்வளோ பெரிய மகானை பின்பற்றுறீங்க. One book change my life அப்படின்னு சொன்னீங்க பாபாஜியை பற்றி, அது பாராட்டுக்குரியது. அப்படியாப்பட்ட பாபாஜியை பின்பற்ற நீங்கள் பொது வெளியில் வாங்க, எல்லாருக்கும் பொதுவாக நடந்துக்கோங்க. உங்களை வந்து தனி மனித அடையாளமாக காட்டாதீங்க, தனி மத அடையாளமாக காட்டாமல் பொது வழியில் நடந்துக்கோங்க. பொது வழியில் நடந்துட்டு மக்களுக்கு சர்வீஸ் பண்ணுங்க. மக்களுக்கு சர்வீஸ் பண்ணது மட்டுமே இறைவனை அடைய வழி. மற்றபடி நீங்கள் கோயில் கோயிலாக உலகம் ஃபுல்லாக கோயிலில் தேடினாலும் இறைவன் கிடைக்க மாட்டார். அந்த தெளிவுக்கு ஃபஸ்ட்டு நீங்கள் வாங்க, சரிங்களா?
உங்க நேரத்திற்கு நன்றி சார்.
நன்றிம்மா.